ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பது, ஆல் போர்டு ஏழு, மற்றபடி வந்து பிளேஸ் சேஞ்ச் ஆகிடுச்சு. ட்ராவில் இருக்க மூணு இங்கே வந்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் எல்ஜி சேனலில் கொடுத்தேன். எத்தனை பேர் எல்ஜி சேனல் ஃபாலோ பண்ணின்னு தெரில. நான் சொல்லி சொல்லி கொடுப்பேன். எல்ஜி சேனலும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ஏன்னா LG channel வந்து வேறு ஒருத்தரோட கெஸ்ஸிங்கு, அதில் நானும் அவர் சேர்ந்து எடுக்கிற கெஸ்ஸிங். ஏ போர்டு ஏழு, பி போர்டு மூணு, ஆல் போர்டு ஏழு மூணு, பாக்ஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. நான் சொல்லி தான் கொடுப்பேன். ரெண்டு சேனலும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல உங்கள் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுங்கள், அப்புறமா எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு. ஒரு தடவை இதில் வின்னிங் வரும், ஒரு தடவை அதில் வரும், ரெண்டுத்துலேயும் வின்னிங் வரும். நான் என்ன சொல்கிறேன்னா, கொடுக்குற கெஸ்ஸிங் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தலையும் ரெண்டுமே மேட்ச் பண்ணுங்க உங்கள் கெஸ்ஸிங்கோட. அப்போ பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஃபுல் வின்னிங் எடுக்கலாம். Mr. Thozha பன்னெண்டு அஞ்சு இருபத்தி நாலு, ஏகே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ட்ரா நம்பர். இந்த அஞ்சு வந்து ஸ்ட்ராங். அஞ்சு பி போர்டில் வரலாம். சிங்கிள் போர்டு, ஏ போர்டு ஒன்று நாலு ஏழு, பி போர்டு ஒன்று நாலு, சி போர்டு ஏழு எட்டு, சி போர்டு மூணு எட்டு, ஆல் போர்டு நாலு ஏழு, two digit A B B C A C நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு, பதினேழு எழுபத்தி ஒன்று, பதினாலு நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு, பதினெட்டு எண்பத்தி ஒன்று எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு. ஏபிசி எழுநூற்றி பதிமூணு பதினெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தெட்டு. நாலே நம்பர் கொடுத்துருக்கேன். பாக்ஸாக ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணாதீங்க. டைமஸ் மெம்பர் கொஞ்ச நாள் உங்களுக்கு கெஸிங் கொடுக்கல, ஃபோர் எயிட் மட்டும் கொடுக்குறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள்.